அருள் அருள்னு தேடி எண்ணற்ற சடங்குகளை செஞ்சு செஞ்சு சோர்ந்து போன ஆன்மாவே, ஆமா, உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
எத்தனையோ சடங்குகள் செஞ்சிருப்பீங்க இல்லையா, அருள் கிடைச்சிடும்னு நம்பி.
இதுதான் உயர்ந்த பாதைன்னு நம்பி உடலை வறுத்து எத்தனையோ கடினமான விரதங்கள் இருந்திருப்பீங்க. யாகங்கள், பூஜைகள், தவங்கள், இது வழியா இறை அருளை அடைஞ்சிடலான்னு முழுசா நம்பியிருப்பீங்க.
ஆனா ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க தேடுற அந்த தெய்வீக அருளோட சாவி நீங்க செய்யற இதுல எதுலயுமே இல்லன்னா அப்போ உங்க நிலைமை என்ன?
என் பேச்ச கடைசி வரைக்கும் கேளுங்க, முழுமையா கேளுங்க. அப்போதான் vallalar வெளிப்படுத்திய அந்த முழுமையான சத்தியத்தை நீங்க உணர முடியும். வாங்க, அந்த சத்தியத்தோட ஆழத்துக்கு போவோம்.
நீங்க புண்ணியம்னு நினைச்சுக்கிட்டு செய்யற பல விஷயங்களுக்கு ஒரு முக்கியமான அடித்தளம் இல்லைனா அதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. அது வெறும் மாயை.
நல்லா கேட்டுக்கோங்க. ஜீவ காருண்யம், அதாவது உயிர்களிடத்தில் கருணை, அது இல்லாம நீங்க செய்யற சடங்குகளும் விரதங்களும் முற்றிலும் சக்தி அற்றவை. நீங்க செய்யற யோகமும் தவமும் கூட வெறும் மாயைதான். ஆடம்பரமா கல்யாணம் செஞ்சு கிடைக்கிற அந்தஸ்து அதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். ஏன், நீங்க எடுத்துக்கிற மருந்துகளும் சிகிச்சைகளும் கூட வேலை செய்யாது, பயனற்று போகும். இதுதான் vallalar நமக்கு தரும் தெய்வீக திருத்தம்.
சரி, இப்போ அந்த மாயையிலிருந்து வெளியே வந்து vallalar போதனையோட இதயத்துக்கு வருவோம். இறைவன் தன்னோட அருளப் பெற நமக்காக வச்சிருக்கிற அந்த ஒரே ஒரு சாவி, அது என்ன? ஜீவகாருண்யம். இது வெறும் வார்த்தையே இல்ல, ஒரு தத்துவமும் இல்ல, இது ஒரு தெய்வீக ஒழுக்கம். பசியால வாடுற உயிர்களுக்கு உணவு கொடுக்கறதன் மூலமா நம்ம வெளிப்படுத்துற கருணை, எல்லா உயிர்கள் மேலயும் நம்ம காட்டுற அன்பு நெறி, அதுதான் ஜீவகாருண்யம்.
உங்களுக்கு தெரிஞ்ச விரதங்கள், தபங்கள், பயிற்சிகள் எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சிடுங்க. ஏன்னா ஜீவகாருண்யம்ங்கிற இந்த ஒரு ஒழுக்கம் மட்டும்தான் முதன்மையானது, எல்லாத்துக்கும் மேலானது. இதுதான் இறைவன் நமக்காக வகுத்த ஒரே உண்மையான விரதம்.
இந்த தெய்வீக கட்டளைக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. நீங்க தேவராவோ இருக்கலாம், இல்ல மனிதராவோ இருக்கலாம், துறவியா இருக்கலாம், இல்ல குடும்பஸ்தரா இருக்கலாம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு எந்த பேதமும் கிடையாது. இது ஒவ்வொரு உயிருக்கும் பொதுவானது.
இப்படிப்பட்ட ஜீவகாருண்யத்தை ஒருத்தர் கடைபிடிச்சா அவரோட நிலை என்ன ஆகும் தெரியுமா? அவரோட ஆன்மா எப்படிப்பட்ட ஒரு தெய்வீக உயரத்தை அடையும்னு இப்ப பாருங்க.
இப்போ ரொம்ப கவனமா கேளுங்க. ஒரு சின்ன கருணைச் செயல் ஒரு ஆன்மாவை எப்படி தெய்வீக நிலைக்கு கொண்டு போகுதுன்னு பாருங்க. பாருங்க, அந்த தெய்வீக மாற்றம் எப்படி படிப்படியா நடக்குதுன்னு. பசியோடு இருக்கிற ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிற அந்த நொடியே உங்க மனசு சுத்தமாகி நீங்க ஒரு யோகி ஆயிடுறீங்க.
நீங்க அந்த சாப்பாட்டை அன்போடையும் சந்தோஷத்தோடையும் அவங்களுக்கு பரிமாறும்போது அவங்க பசிய உங்க பசியா உணர்ந்து நீங்க ஒரு ஞானி ஆயிடுறீங்க. அவங்க சாப்பிட்டு பசி தீர்ந்து அவங்க முகத்துல தெரியுதே ஒரு திருப்தி, அதை நீங்க பாக்கும்போது நீங்க கடவுளையே நேர்ல பார்த்தவராயிடுறீங்க. கடைசியா பசி தீர்ந்த அந்த உயிருக்கு அந்த நேரத்துல நீங்க ஒரு தெய்வமா தான் தெரிவீங்க.
ஆமா, பசிங்கிற அந்த பெரிய ஆபத்துல இருந்து உயிர்களை காப்பாத்துறவங்க எல்லாராலையும் வணங்கப்பட வேண்டியவர்களாகுறாங்க. இதுதான் அவங்க அடையிற உன்னதமான நிலை. நீங்க என்ன சாதி, என்ன மதம், உங்க இறந்த காலம் என்ன, இங்க எதுவுமே ஒரு பொருட்டு இல்ல. ஜீவகாருண்யம் ஒண்ணுதான் அளவுகோல். அப்படி செய்யறவங்கள தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் கூட கைகூப்பி வணங்கி நிப்பாங்க. இது நான் சொல்ற வார்த்தை இல்ல, இறைவனே இதுக்கு சாட்சி.
இந்த கட்டளை எவ்வளவு உறுதியானது, எவ்வளவு சக்தி வாய்ந்தது, யாராலையும் மீற முடியாததுன்னு இப்போ நீங்க உணரப் போறீங்க.
ஒன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பசியோடு இருக்கிற ஒரு உயிருக்கு உணவு கொடுக்கற அந்த புனிதமான கடமையை தடுக்க இந்த உலகத்துல இருக்கிற எந்த அதிகாரத்துக்கும் சக்தி கிடையாது.
ஒரு மனைவிக்கு கணவனோட கட்டளையை விடவும், பிள்ளைகளுக்கு தந்தையோட கட்டளையை விடவும், ஒரு சீடனுக்கு குருவோட கட்டளையை விடவும், ஏன் குடிமக்களுக்கு அரசனோட கட்டளையை விடவும் மேலானது பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கிற இந்த தெய்வீக கட்டளை. இத தடுக்க நினைக்கிறவங்களோட பாவம் அவங்களையே சேரும், சேரவங்களோட புண்ணியம் அவங்களையே சேரும்.
இதோ இறுதியான முழுமையான உண்மை இதுதான். ஜீவகாருண்யம் அது ஒண்ணுதான் உங்களை இறைவனோட அருளுக்கு தகுதியானவரா மாத்துது. இது கடவுளோட கட்டளை, மீற முடியாத கட்டளை.
இப்போ vallalar சொன்ன சத்தியத்தை நீங்க கேட்டுட்டீங்க. ஜீவகாருண்யம் இல்லைனா நீங்க செய்யற எல்லா விரதங்களும் சடங்குகளும் நம்பிக்கைகளும் வெறும் மாயாஜாலம், வெறும் கண்கட்டு வித்து. அதுல எந்த உண்மையும் இல்ல. இப்போ நீங்க தான் சொல்லணும், நீங்க அந்த மாயாஜாலத்திலே வாழ போறீங்களா, இல்ல ஒரே உண்மையான பாதையான ஜீவகாருண்யத்துல வாழ போறீங்களா?